அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்துக்கு உண்டான தீர்ப்பு இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து வரப்போகுது. இன்னைக்கு இன்னைக்கான நாள் வந்து பார்த்தீங்கன்னா வரலாற்றில் மிக முக்கியமான நாளாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நீதித்துறையிலே பார்த்தீங்கன்னா ஒரு நேர்மையான ஒரு நீதிபதி யாருன்னா சந்திரசூட் அவர்கள்னு சொல்லி எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. அந்த நீதியரசர் வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல தீர்ப்பை வந்து கொடுப்பார் அப்படின்னு நம்மளாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் இந்த கேஸ் வந்து நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அந்த தீர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா மெயிலில் வந்து அனுப்பிச்சு வைங்க, இமெயிலில் வந்து எனக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சந்திரசூட் அவர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சுட சுட ஒரு செய்தி வருது. இந்த ஒரு தீர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா வரலாற்றில் மிக முக்கியமான இடமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இந்த தேர்தலுக்கு அடுத்து தான் நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சி எல்லாமே வந்து இருக்குது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இதில் எதிர்கால தலைமுறையோட ஒரு வாழ்க்கையே இப்போ யார் கையில் இருக்குன்னா நீதியரசரோட கையில் தான் இருக்குது. எதிர்காலத்தில் வந்து தமிழ் பிள்ளைகள் நம்ம வந்து வளர போகிறோமா இல்லை நம்மளுக்கு உண்டான அந்த விஷயம் என்ன அப்படிங்கிறத எல்லாத்தையுமே தீர்மானிக்கிறதுக்கு இந்த ஒரு தேர்தல் மிக முக்கியமாக இருக்குது. இந்த நேரத்தில் வந்து நீதியரசர் வந்து நல்ல தீர்ப்பு தான் வந்து கொடுப்பாரு, நாம் தமிழர் கட்சிக்கு வந்து விவசாய சின்னத்தை வந்து கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு பக்கம் சீமான்லாம் பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு இருந்தே வந்து தூங்கவே இல்லை, என்னடா ஆச்சு, என்ன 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 ஆக போகுது அப்படிங்கிற அந்த ஒரு ப்ரெஷர்லேயே இருக்காங்க. ஏன்னா சீமானை பார்த்தீங்கன்னா கடந்த ப ப ஒரு பத்து நாளாகவே வந்து வெளியே வரல. நேற்று கொடுத்த அந்த இன்டர்வியூவோட சரி. அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா இந்த விவசாய சின்னம் பறிக்கப்பட்டது, நாம் தமிழர் கட்சியோட அந்த ஒரு இது இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து ஒரு பின்னாடி நம்ம என்னதான் அப்படி பேசினா கூட நம்மளை வந்து இப்படி முடக்குறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு இது இருக்குது. அதெல்லாம் மீறி நம்ம வந்து இந்த இடத்துல இருந்து மீண்டு வரணும் அப்படின்னா இந்த விவசாய சின்னம் நம்மளுக்கு வந்து மிக முக்கியமாக கிடைக்கணும். அதுக்கு இன்னைக்கு ஐயா சந்திரசூட் அவர்கள் கையில் தான் தமிழர்களோட அடுத்த ஒரு எதிர்காலமே வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி மட்டும் ஐயா வந்து நம்மளுக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுத்துட்டாரு அப்படின்னா தமிழர்களோட ஒரு முக்கியமான ஒரு வரலாற்றில் ஐயாவோட பேர் வந்து இடம் பிடிச்சிருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த விவசாய சின்னம் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதான் என்னுடைய நம்பிக்கை. இன்றைக்கி வந்து மின்னஞ்சல் மூலியமாக வந்து அனுப்பிச்சு வைங்க அப்படின்னு சொல்லி ஐயா சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் ரெண்டு மணிக்கு மேலே இதுக்கப்புறம் வந்து கேஸ் வந்து வரும் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். நீங்களாம் எந்த அளவுக்கு வந்து ஆர்வமாக இருக்கீங்க? எனக்கெல்லாம் நைட்லாம் வந்து தூக்கமே வரல. ரெண்டாவது இன்னைக்கு காலையிலேருந்தே பார்த்தீங்கன்னா என்னடா தீர்ப்பு வரும், என்னடா தீர்ப்பு வரும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பக்கம் மண்டே பிச்சுட்டு உட்காந்துருக்கோம். இன்னொரு பக்கம் வந்து அங்கே இந்த எஸ்பி எஸ்பிஐ இந்த தேர்தல் பத்தின முறைகேடு வழக்கு வந்து போயிட்டுருக்கு. இனி அடுத்து மத்தியானத்துக்கு மேலே அந்த வழக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நாம் தமிழர் கட்சி கண்டிப்பாக விவசாய சின்னம் வந்து கிடைக்கும், அதான் என்னோட ஒரே நம்பிக்கை. நன்றி, வணக்கம்.